சிந்தனை செய் மனமே என்ற இந்த அகத்தாய்வின் நிகழ்வில் இன்னைக்கு நாம் பார்க்க போகின்ற ஸ்லோகன் அந்த் மதி ஸோ கதி. நாம் கடைசி நிமிடத்தில் எப்படிப்பட்ட மனநிலை உடையவராக இருக்கின்றோமோ அதற்கு ஏற்பதான் நம்மளுடைய பிராலப்த் எதிர்காலம் நம்மளுடைய பிராப்தி அனைத்துமே அடைகின்றது என்று பாபா கூறியிருக்கின்றார். அந்த் மத்தி என்றால் என்ன? பாபா நமக்கு ரெண்டு விஷயங்களை கொடுக்கிறார். ஒன்று கதி, இன்னொன்று சத்கதி. கதி என்பது நாம் நிர்வாண தாமத்திற்கு வீட்டுக்கு நாம் போவது. நாம் எப்படி வந்தோமோ அப்படியே தான் போகணும் இல்லையா? நாமெல்லாம் எப்படி வந்தோம்? நான் தனியாக வந்தேன் ஆத்மா, நான் தூய்மையாக வந்தேன் ஆத்மா அப்படின்னு சொல்றதெல்லாம் அதனுடைய சரியான புரிதல் இல்லை. நாம் எப்படி வந்தோம், மற்றவங்க வர்றதுக்கு நாம் வர்றதுக்கு வித்தியாசம் என்ன? நாம் சத்தியத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றோம், மற்றவங்க எல்லாருமே வர்றதில்லை. அவங்கவுங்க திரேதகத்தில் வர்றாங்க, துவாபரயுகத்தில் வர்றாங்க, ஏன் கலியுகத்தில் கூட வர்றாங்க, கடைசி ஒரு ஜென்மத்தில் கூட வர்றாங்க. ஆனால் நம்ம ஸ்ரீகிருஷ்ணர் கூட முதல் ஜென்மத்தில், முதல் டிவிஷனில், முதல் ஆத்மாக்களாக நாம் வருகின்றோம். அந்த விசேஷத்தன்மை நம்மகிட்ட இருக்கின்றது. ஆனால் நாம் அந்த ஃபர்ஸ்டில் வரணும்னா போகும்போது எப்படி போகணும்? எப்படி நாம் வந்தோம்? வரும்போது நாம தான் சங்கமேக பிராமண ஆத்மாக்களாகிய நாம மட்டும்தான் சர்வகுண சம்பன்ன சோலாகலா சம்பூர்ண சம்பூர்ண நிர்விகாரி மரியாதா புருஷோத்தம் அஹிம்சா பரமோதரம் இந்த ஸ்திதியில நாம வந்தோம். அப்ப எப்படி நாம வரணுங்கிறத முடிவு எடுக்கிறதுக்கு இப்போ நாம எப்படி போகணும் அப்படிங்கிறத முடிவு எடுக்கணும் இல்லையா? ஆக எப்படி நாம வந்தோமோ அப்படியே நாம போறதுக்காக தான் இப்போ இந்த முயற்சியை நாம பண்ணிட்டு இருக்கோம். பாபா அவ்யக்தவாணியில பல முறை சொல்லி இருக்கின்றார். நம்மளுடைய தீதி அவர்கள் கூட சொல்லுவாங்க, ஹர் கடி அந்திம் கடி சம்ஜோ, ஒவ்வொரு நிமிடத்தையும் இது என்னுடைய கடைசி நொடி என்று நீங்கள் அனுபவம் செய்யுங்கள் சொன்னாங்க. அதனால்தான் அவங்களுக்கு பாப் சமான ஆக முடிஞ்சது, லட்சியத்தையும் லட்சணத்தையும் சமமாக ஆக்க முடிஞ்சது. இது வந்து உலகத்தில் இம்பாசிபிள். ஏன்னா லட்சியம் என்பது எதிர்காலத்தில் உடையது, நாம் அடைய வேண்டிய ஒன்று, அதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட்டு இருக்கோம். முயற்சியாளர்கள் எப்படி இறுதியான முடிவை அடைய முடியும்? ஆனால் பாபாவோட ஞானத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டியே இதுதான். பாபாவுக்கு சமமாக நம்ம ஆகிறது அப்படின்னாலே நாம் லட்சியத்தையும் லட்சணமும் சமமாக ஆக்குறது தான். அதனால்தான் எவர் ரெடி என்ற ஒரு வார்த்தை உலகத்திலேயே கிடையாது. பாபாவுடைய அகராதியில் மட்டும்தான் இது இருக்கின்றது. சரி, இப்போ அந்தமதி சோ கதினா நாம் போகும்போது கடைசியில் எந்த நினைவில் போகணும்? பாபா சொல்றார், பாபாவுடைய நினைவில் தான் போகணும்.
ஏன்னா யாரை நாம் சந்திக்க போகணுமோ அவருடைய நினைவு இல்லாமல் அவர் சந்திக்க முடியாது. நாம் இத்தனை காலமாக எண்பத்தி நாலு ஜென்மங்களாக இந்த தேகம், தேகத்தினுடைய சம்பந்தங்கள், பதார்த்தங்கள் மற்றும் என்வான்மெண்ட்டில் நாம் மாட்டிக்கொண்டோம். இப்போ நாம் விடுதலை உணர்வோடு மறுபடியும் அந்த பாபாட்டை நாம் போகணுன்னாக்கா அவருடைய நினைவில் தான் போகணும். சரி, இன்கேஸ் அவருடைய நினைவு வரலை, என்ன பண்ணுறது? பாபா இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறார். என்ன அப்படின்னா, வீட்டினுடைய நினைவில் நீங்கள் போங்க. ஏன்னா எங்கே நாம் போகணுமோ அங்கே நினைவு இல்லாமல் அங்கே நம்ம போக மாட்டோம்ல. எந்த ஒரு நாட்டுக்கோ எந்த ஒரு வீட்டுக்கு ஊருக்கோ நாம் போகணுன்னா கூட அதை நம்ம நினைத்துட்டு தான் அங்கே போக முடியும். இல்லைன்னா எங்கே போகணுமோ அங்கே போகாமல் வேற எங்கேயோ போய் நம்ம சேர்ந்துருவோம். அதனால தான் பாபா நமக்கு செகண்ட் சாய்ஸ் கொடுக்குறாரு, நீங்கள் வீட்டினுடைய நினைவில் போங்க அப்படின்னு. சரி, அதுவும் வரல, என்ன பண்ணுறது? பாபா அதுக்கு ஒரு ஈஸியான வழியை சொல்கிறாரு. நாம் போக வேண்டிய உலகம் சொர்க்கம், ஜீவன் முக்தி, அந்த சொர்க்கத்தினுடைய நினைவில் நீங்கள் தேகத்தை விடுங்க அப்படின்னு சொல்றார். இந்த மூன்றுமே எனக்கு நினைவு லெவலில் நான் என்ன செய்யலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளை கடவுளே வந்தாலும் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஒன்று நிராகாரரை நினைவு செய்வது, ரெண்டாவது நிராகார உலகத்தை நினைவு செய்வது, மூன்றாவது நாம் சொர்க்கம் இப்போ எது இல்லையோ அதை நாம் நினைவு செய்கிறது. ஆக இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூட்சமான விஷயங்கள் அடங்கிய ஒன்று தான். அதனால தான் பாபா நமக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கு மூன்று மடங்கு வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றார். ஆக அந்த மதி கடைசி நேரத்தில் என்னுடைய சுமிர்த்தி எப்படி இருக்கு அதை பொறுத்து தான், அந்த சமர்த்தி சக்திசாலியான நினைவை பொறுத்து தான் என்னால் அதனுடைய பலனை முழுமையாக அடைய முடியும். அதனால் நமக்கு சீன் சாய்ஸஸ் கொடுக்கும்போது முக்தி அப்படின்னால என்ன அர்த்தம்? லிபரேஷன். அதாவது எதில் இருந்தாலும் முக்தி அடையணும். நிறைய பாபா சொல்லியிருக்கார். விகாரங்கள் மட்டுமல்ல, அது போகாம நான் மற்றும் எனது என்ற மைப்பன் மேரப்பன்லேருந்தும் நாம் முக்தி அடையணும். அதே மாதிரி ஜமேலா முக்த், விஷயங்கள்லேருந்தும் முக்தி அடைய வேண்டும். அதெல்லாம் நம்ம தெரிஞ்ச ஒன்று தான். ஆக அந்த் மதி சோ கதி என்பதனுடைய ஆழமான ரகசியத்தை இன்னைக்கு நாம் புரிந்து கொண்டோம். நல்லது. ஓம் சாந்தி.